நான் யார்? எட்டு திக்கிலும் சென்று தவறாத சிவபூஜை செய்யக்கூடிய பக்தன். உன் பக்தன் உன்னை மறந்து என்றாயிலும் ஓர் நாள் பர தார. அர்த்தம் புரியவில்லையே, அர்த்தம் புரியவில்லையே, அர்த்தம் புரியவில்லையே. பர தாரே பிறர் தாரே மாற்றான் மனைவியை நான் நேசிப்பேன், ஆனால் அன்று எனக்கு மனம் செய்வான். இறைவா, இது என்னே சோதனை, என்னே சோதனை. இப்படியும் உன் திருவிளையாடலா? என் அழிவுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கிறதா? சே, மாற்றான் மனைவியை நான் ஏன் நேசிக்க வேண்டும்? திருப்பாற்கடலிலே தோன்றிய திவ்ய பொருள் என் அருமை மனைவி தாரை. இல்லத்துக்குரியவன், குடும்பஸ்தன், ஒரு மகனை ஈன்றெடுத்தவன், என் புகழும் பெருமையும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மகன் ஒப்பற்றவன் அங்கேதான் இருக்கின்றார். அப்படி இருக்க மாற்றான் மனைவி நேசிப்பதா? ச்சே, என்ன மதியீனம், என்ன மதியீனம். இதைத்தான் பாவலர்களும் காவலர்களும் கல்விக்கே நாவலர் வாயார கவிப்பாடி மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி சினம் என்னும் சரக்கை ஏற்றி செறி கடலில் நான் செல்லும் பொழுது உன்னை உண்ணும் உணவை நல்காய் உற்றையோருடைய கோவி. இறைவா, என்னை ஆட்டி வைப்பவன் நீ, ஆடுகின்றேனா? என்னை சுழற்றி விடுகின்றவன் நீ, சுழல்கின்றேனா? பம்பரத்துக்கு சமமாக. ஆனால் அப்படிப்பட்ட தீய செயலுக்கெல்லாம் ஈடுபடா வண்ணம் உன்னையே தியானிக்க வேண்டும், உன்னையே நினைக்க வேண்டும். இத்தகைய நல்லெண்ணத்தை மட்டும் எனக்கு தந்திட வேண்டும். ஆண்டவா, மாயையாய் மறைந்து விட்டார், மனம் காண முடியவில்லை, மனம் தாழவில்லை. ஆகையால் மீண்டும் சற்றே வந்து ஆண்டவனை துதித்து பிறகே என் இல்லத்துக்கு செல்வார். இறைவா, பரபரனையே பணிந்திடு வேனே. பரபரனையே பணிந்திடு வேனே. பங்கஜ மலரை மீது, பங்கஜ மலரை மீது இங்கே தோடுரை காண பரபரனையே
பணிந்திடுவேனே.
நிரதரனைய நீரணிந்தோனே, நிரதரனைய நீரணிந்தோனே. இரவிலும் கனவிலும் வருவேன், இரவிலும் கனவிலும் வருவேன், நின்றால் என்கிற பரபரனையே.
அமராலே பணிந்திடுவேனே.
ஓம்
சிவாய நமகே.
சிவாய நமகே, சிவாய நமகே.
மந்திரி மகேந்திரா, இப்ப நம்ம எங்க வந்து ரெண்டு பேரும்?
எஜமா அதான் மேல்மட்ட விண்ணமங்கலம். என்ன என்ன கேட்ட? நீ என்ன கேட்ட? என்ன?
இப்ப நம்ம எங்க வந்துக்கிறோம்னு சொன்னேன்.
ஆமா, நான் ஊரை சொல்லிட்டேன். நான்
எத்தனை வாட்டி சொல்லுவேன்?
சொன்னதை சொல்லுமா கீரி பிள்ளை.
ஏய், எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆ,
நம்ம இருவரும் குரங்கு பிடிக்க வந்துக்கிறோம்.
குரங்கு குரங்கு பிடிக்க வந்துக்கிறோம்.
புடிச்சி எத்து போய் எங்க போய் வந்து காட்டலாம்?
ஆ, வித்தை காட்டலான்றேன். இந்த மாதிரி நாடகம் நடத்துறதை விட நான் குரங்கு பிடிச்சி போய் பஜார் பஜாரா வித்தை காட்டினா பணம் நிறைய சேரும். இதுக்கு 2 உரம் வாங்கி போட்டுருவேன். நான் 4 உரம் வாங்கி ஊற்றிக்கிறேன்.
உர வாங்கி ஊத்திக்க, நீ ஊத்தினா தான் சௌகரியமா பத்து கிடக்கலாம். எங்கனா டேய், இந்த வழியில நல்லவங்க கெட்டவங்க யார் வேணாலும் போகலாம். போகக்கூடிய வழியில பாறை மேல உட்காந்துக்கணும் ஒரு குரங்கு, அது மொட்டை வாழை குரங்கு போட்டு வழியில போடலாமாடா?
ஆ, ஐயோ, எவ்வளோ நீட்டு பாத்து போற வர வழியில வரக்கூடாது வரக்கூடாது.
போடலாமா? டேய், அந்த வாலிய பிறகு பார்க்கலாம்.
ஆ,
இந்த குரங்கு சும்மா விடலாமா?
விடக்கூடாது.
விடவே கூடாது.
ஆ, பிடிச்சி.
இது வாழை பிடிச்சி சும்மா சுவைட்டு கிரு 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 கிருன்னு அடிக்கிறேன், மேல போய் கீழே வந்து விழும்.
ஆ, பொத்துன்னு
அதை ஒரே மாரியா நான் மெச்சுக்கிறேன்.
சரி விழுந்ததுமே நீ மெச்சிடுற.
ஆமா.
நான் வாழை பிடிச்சி கிரி கிரி தூக்கி மேலே தூக்கி பார்க்குறேன். பார்த்துமா இந்த பார். ஏய்
என்ன மந்திரியா? என்ன எப்பா?
சாப்பாடா?
டேய், இந்த மொட்டை வாழை தூக்கி போட முடியல உன்னால.
அம்மா,
டேய்
இந்த வாழை பிடிச்சி தூக்கி கீறி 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 போடலான்னு பார்த்து.
டேய், அதை விடு. இந்த பத்தியா பாறை மேல உட்காந்துக்கிற குரங்க உருட்டி பெரட்டி கீழே தள்ளி போட.
ஐயோ வா.
இந்த பாதாள குகையிலே நான் விழ வேண்டிய அவசியம் என்ன? யாராவது பிடித்ததில் இருப்பார்களா? இல்லை. பக்தியின் காரணமாக என்னையே மெய்மறந்த போது நானாக தவறு விழுந்திருப்பேனா? இல்லை, நானாக விழுவதற்கு நியாயமில்லை. அப்படி என்றால் என்னை யாரோ எதிர்க்கின்றார்கள். யார் அவர்கள்? என்னை ஏத்தவன் யார்? என்னை ஏத்தவன் யார்? என்னை ஏத்தவன் எங்கே? ஏத்தவன் யார்? அவன் எங்கே? எங்கே?
இளைய அவன் யார்? இளைய அவன் யாருன்னா
ஆனா என்ன குதிக்கிற நெல்லு உன் எதிரே வந்தவ தென்னலுக்கு அழகு
எல்லாம் ஒதுக்கிற இல்லை. சொல்லு சொல்லு என்ன குதிக்கிறேன் நில்லு.
அட என்ன குதிக்கிற, என்ன குதிக்கிற, என்ன குதிக்கிற, என்ன குதிக்கிற, என்ன குதிக்கிற, என்ன வந்து எங்களை காலத்துல நான் யார் தெரியுமா? 10 சிரம் 20 கரம் வில் கவசம் கொண்டவன், பாபர் தமிழ் மன்னன், தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணனுடைய பெயர்.
நீயா? கேள்விப்பட்டதுண்டு, பார்த்ததில்லை.
எதை பற்றி?
ஆஹா, 10 சிரம் 20 கரம் தத்தளிக்கும் புஜபராக்கிரம் அத்தனை பெற்ற நீ தவத்தை செய்து சிவத்தை அடைந்து வரத்தை பெற்றவன். சிவனுக்கே ஆஹா, அவனுக்கு ஆபரணம் அணிவிக்கும் வகையிலே சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் காப்போதி என்று சொல்லக்கூடிய ராகத்தையும் மீட்டியவன் நீ. தாய்க்கு தொண்டாற்றியவன் நீ. தாயின் தேவையை பூர்த்தி செய்து அந்த ஆத்மலிங்கத்தையே கொண்டு வந்தவன். அந்த ஆத்மலிங்கம் கீழே வைக்கக்கூடாத அந்த கட்டளை பிரகாரம் கீழே வைத்த போது அதை எந்த அளவுக்கு இழுத்தாயோ அந்த இடம்தான் கோ என்றால் பசு, பசுவின் காது வழி இருப்பது கோ கர்ணம் என்று பெயரிட்டு உன்னுடைய குறைகள் ஏதா இருந்தால் அந்த இடத்திலே உரையிடக்கூடியவன் நீ. அப்படிப்பட்ட ராவணனா 1008 வீதிகள், ஒவ்வொரு வீதிக்கும் 108 சிவாலயங்கள். அட அட அட, அப்படிப்பட்ட சிவபக்தனா மற்றொரு வானரத்தைச் சேர்ந்த ஒரு சிவபக்தனை அலட்சியம் செய்து இதோ பாதாளத்தை பிடித்து தள்ளியதா?
ஏன் எதற்காக தெரியுமா? இந்த உலகத்திலே என்னை விட பலம் படைத்தவர் யாருமே இருக்கக்கூடாது என்பதற்காக திக்கு வருகிற சமயத்திலே கானகத்திலே காணா நீர் அருந்தக்கூடிய, சுனை நீர் அருந்தக்கூடிய தாடின்ற தடியர் கூட்டங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடினேன். அப்போது நாரதர் வந்து இந்த முனிவர் கூட்டங்கள் உனக்கு எதிரி அல்ல, கிஷ்கிந்தை ஆளக்கூடிய வாலி என்று சொல்லிவிட்டான். எதிரி விட்டு வைக்க கூடாது என்பதற்காக விரைந்து வந்திருக்கிறேன். உன்னோடு நான் சமர் செய்வதற்காக.
பகை கொண்டு வந்து விட்டாய்.
நிச்சயமாக நிச்சயமாக
உன்னோடு நான் சமர் செய்ய வேண்டும். உன்னை மன்னித்து விட்டுவிடலாம் நினைத்தேன். ஆனாலும் உன் எண்ணம் உன்னை விட்டு போவதே இல்லை. அப்படின்னா உன்னோடு சமர் செய்ய மல்யுத்தத்துக்கு நான் தயாரிக்கிறேன்.
நானும் தயாரிக்கிறேன்.
நிக்கிறேடா, நீயா நானா என்று பார்ப்போம். நிக்கிறேடா
கொஞ்சம் கூடடா, சோம்பேறி நீ ஓடடா. கொஞ்சம் கூடடா, சோம்பேறி நீ ஓடடா. புத்திக்கா மனப்புறம் செய்தாயே,
போனே.
புத்திக்கா மனப்புறம் செய்தாயே. பப்பா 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 பப்பா.
நிக்கிறேடா.
ஐயோ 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 ஐயோ.